பிக் பாஸ் இன்றைய எபிசோடோட மூன்றாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவில் ஆரவை பற்றி ரைசாவும் சினேகனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பெண்ணை அணைச்சிட்டு எப்படி தான் இவனால் இவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுதுன்னு தெரியல. அந்த பெண்ணுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எதுவுமே தெரியாது. ஆனால் எப்படி ஒருத்தன் இப்படி மாறிட முடியும் அப்படின்னு சினேகன் வந்து ரைசா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ரைசா சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு வெரி பேட் யார் தெரியுமா, சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து காயத்ரி சக்தி பேசிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அப்போ சக்தி சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சோ அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் சினேகன் ரைசா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ சினேகன் சொல்கிறாரு, இன்னும் ரெண்டு நாளில் நான் யாருன்னு வந்து அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சினேகன் சொல்கிறாரு. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது. இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது சக்தி சொன்ன மாதிரியே பிக் பாஸ் வீட்டில் இரண்டு குரூப் வந்து ஃபார்ம் ஆகியிருக்கிறது நல்லாவே தெரியுது. ஓவியா வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு போன பிறகு பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமாக இல்லை. இப்போ பிக் பாஸ் வீட்டில் குரூப் வந்து ஃபார்ம் ஆகிருக்கிறதுனால இனி வரும் எபிசோடுகள் வந்து பரபரப்பாக போகணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.